உதயநிதி துணை முதல்வராக வேண்டுமென்று சாலை கிராமத்தில் திமுக பெண் ஒன்றிய கவுன்சிலர் கிடாய்களை வெட்டி அசைவ விருந்து வைத்து வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் சாலை கிராமம் அருகே உதயநிதி துணை முதல்வராக வேண்டி அய்யம்பட்டி கழுங்கு முனீஸ்வரர் கோவிலில் திமுக பெண் ஒன்றிய கவுன்சிலர் கிடாய்களை பலியிட்டு கறி விருந்து வைத்து வழிபாடு நடத்தினார். சிவகங்கை மாவட்டம் சாலை கிராம பகுதியைச் சேர்ந்தவர் செல்வி சாத்தையா. இவர் இளையான்குடி திமுக ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலராக இருந்து வருகிறார். இந்நிலையில் தற்போது திமுகவில் உள்ள அனைத்து தரப்பினரும் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து சாலை கிராமம் திமுக பெண் ஒன்றிய கவுன்சிலரான செல்வி சாத்தையா இதற்கெல்லாம் ஒருபடி மேலே போய் அப்பகுதியில் உள்ள அய்யம்பட்டி கழுங்கு முனீஸ்வரர் கோவிலில் பதினைந்திற்கும் மேற்பட்ட கிடாய்கள் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோழிகளை பலியிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு ஆட்டுக்கறி, கோழிக்கறி, குடல்கறி, தலைக்கறி, முட்டை மற்றும் பல்வேறு வகையான உணவு பதார்த்தங்களுடன் கறி விருந்து வைத்து அசத்தியுள்ளதோடு மட்டுமில்லாமல் சாலை கிராமம் மற்றும் இளையான்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டியும் குடும்பத்தோடு கழுங்கு முனீஸ்வரர் கோவிலில் வழிபாடு நடத்தியுள்ளார். இந்த கறி விருந்தில் இளையாங்குடி, சாலை கிராமம், ஐயம்பட்டி சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இன்று மாலை சுமார் ஐந்து மணி வரை கலந்து கொண்டனர்.
விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்க உதயநிதி ஸ்டாலின் நல்ல பல திட்டங்களை கொண்டு வர்றாரு. அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆகிறதுக்காண்டி வேண்டியும், நல்ல மழை பெய்யவும், விவசாயம் நல்லபடியாக செழிக்கவும், இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் கிடா விருந்து அன்னதானம் கொடுக்குறோம். ஆயிரம் பேர் அன்னதான விருந்து கொடுத்து இது பண்ணுறோம்.
உங்கள் பேர்?
நான் வந்து ஒன்றிய கவுன்சிலர் செல்வி சாத்தையா, சாலை கிராமம் ஒன்றிய கவுன்சிலர் செல்வி சாத்தையா.